பீ ரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நமது குமரி மாவட்டத்தின் பல்வேறு கடற்கரையில் பிடிக்கப்பட்ட மீன்கள் கொள்முதல் பண்ணி நம்மளோட பீரிச் உறவுகளுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்னென்ன மீன்கள்லாம் கொள்முதல் பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்து பார்த்தீங்கன்னா நமது வாடிக்கையாளருக்காக வந்து ஸ்பெஷலாக வந்து ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா சுமார் இருபத்தெட்டு வெரைட்டி ஃபிஷஸ் இன்னைக்கு போட்டிருக்கோம். அதில் நீங்கள் எந்த வெரைட்டி ஃபிஷ்ஷஸ் வந்து ஒரு கிலோ வாங்கினாலும் கால் கிலோ கரணத்துலேயே ஃப்ரீயாக கொடுக்குறோம். மறக்காமல் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெய் மீன் எடுத்திருக்கோம். சுமார் பன்னெண்டு கிலோ சைஸ் தூண்டில் நெய் மீன் எடுத்திருக்கோம். மீனோட ஃப்ரெஷ்னஸை பாருங்கள், எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வத்தப்பாறை வந்துருக்குது. சுமார் பத்து கிலோ சைஸ் வத்தப்பாறை, அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவா வந்திருக்குது. மஞ்சவால் நெடுவா தான் நம்ம எப்போவுமே துண்டு போடுற மீன், நல்ல ஃப்ரெஷ்ஷான நெடுவா, அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளி மீன் வந்திருக்குது. இது பேரட் ஃபிஷ்னு சொல்லுவாங்க, அதோட துண்டு போட்டிருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோ சைஸ் மீன் வந்திருக்கு, அதோட துண்டு போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேக்டார் ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ் தான் கொடுக்கலாம். தேக்டார் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னாரை வந்திருக்குது. நல்ல பெரிய சைஸ் சென்னாரை தான் எடுத்திருக்கோம். கிலோக்கு ஜஸ்ட் த்ரீ டு ஃபோர் தான் நிற்கும். மீனோட ஃப்ரெஷ்னஸை பாருங்கள், எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சவால் நெடுவாலே ஃபுல் மீன் போட்டிருக்கோம். அரை கிலோலேருந்து ஒரு கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேமீனில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா அரை கிலோலேருந்து ஒரு கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீன் சூறம் வந்துருக்குது. ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோ சைஸில் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வத்தப்பாறையில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் சீலையில் முழு மீன் போட்டிருக்கோம். இது கடல் கரும்பு மோதன் எல்லாம் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா நெய் மீனுக்கு அடுத்தபடியாக இந்த மீன் நல்ல டேஸ்டான மீன் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாவாழை வந்திருக்குது, சுண்ணாம்பழம்னு சொல்லுவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா அரை கிலோலேருந்து முக்கால் கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறையில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். நானூறு கிராம் ஐநூறு கிராம் அந்த சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரை வந்திருக்கு, சங்கரன்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பாவலில் பிக் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா அரை கிலோலேருந்து ஒரு கிலோ அந்த சைஸில் இருக்குது. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாரை வந்திருக்குது, ஃப்ரெஷ்ஷான பொன்னாரை. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணக்குளிச்சாலை வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான கண்ணக்குளிச்சாலை. கிலோக்கு ஜஸ்ட் ஃபைவ் டு சிக்ஸ் தான் நிற்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பால் குட்டி எடுத்திருக்கோம். கிலோக்கு பத்து நிற்கிற சைஸ் கருப்பால் குட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பு வந்திருக்குது, நல்ல ஃப்ரெஷ்ஷான குதிப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அயில வந்திருக்குது, நல்ல ஃப்ரெஷ்ஷான அயிலை பார்த்தாலே தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாலை எடுத்திருக்கோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் சாலை தான் எடுத்திருக்கோம் இன்றைக்கி, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவாஞ்சி வந்துருக்குது. கிலோக்கு ஜஸ்ட் த்ரீ டு ஃபோர் தான் நிற்கும். மீனோட ஃப்ரெஷ்னஸை பாருங்கள், எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா எடுத்திருக்கோம். நல்ல பெரிய சைஸ் கனவா, பார்த்தாலே தெரியும் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ணத்தில் எடுத்திருக்கோம். நல்ல ஃப்ரெஷ்ஷான கர்ணத்திலி பயிர் போல் இருக்குது பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்கு மீன் வந்திருக்கு. கிலோவுக்கு ஜஸ்ட்டு த்ரீ டு ஃபோர் தான் நிற்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரால் எடுத்திருக்கோம். நம்ம எப்போவுமே கடலால் தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாத்தி எடுத்திருக்கோம். ஒரு கிலோ சைஸில் கிளாத்தி. அப்புறம் பார்த்தீங்கன்னா சூறையில் சுறாயில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். ஒரு கிலோ முக்கால் கிலோ சைஸ் எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் உங்களுக்கும் வேணும்னா நம்ம beerich contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண ஒன் ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறோம். இது போன்ற டெய்லி அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கொள்ள எங்களோட beerich fish corner YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.